ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் 34. ச வை பகவதஹ சாக்ஷாத் விஷ்ணோரம்சாம்ச சம்பவ தன்வந்தரேரிதி க்யாத ஆயுர்வேத திருக் இஜ்யபாக். Word by word meaning. ச அவர், வை உண்மையில், பகவத பகவானின், சாக்ஷாத் நேரடியாக, விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், அம்ச அம்ச சம்பவ ஒரு அம்சத்தினுடைய அம்சத்தின் அவதாரமான, தன்வந்தரி தன்வந்தரி, இதி இவ்வாறாக, கியாத புகழ்பெற்ற, ஆயுர்வேத திருக் மருத்துவ விஞ்ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் உள்ளவர், இஜ்யா பாக் யாகம் பலன்களை பகிர்ந்து கொள்வதற்கு தகுதி பெற்ற தேவர்களுள் ஒருவர். டிரான்ஸ்லேஷர். அவர் பகவான் விஷ்ணுவின் ஒரு அம்சத்தின் அம்சமாகிய தன்வந்திரி ஆவார். அவர் மருத்துவ விஞ்ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவமுள்ளவராக இருந்தார். மேலும் தேவர்களில் ஒருவர் என்ற முறையில் யாகங்களில் ஒரு பங்கை எடுத்துக்கொள்ள அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீல மத்வாச்சாரியார் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். தேஷாம் சத்யாச்சாலனார்த்தம் ஹரேர் தன்வந்தரேர் விபு சமர்த்தோ அபி அசூராணாம் து ஸ்வஹஸ்தாத் அமுச்சத் சுதம். அமிர்த கலசத்தை ஏந்தி இருந்தவரான தன்வந்திரி பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் ஒரு அம்ச அவதாரம் ஆவார். ஆனால் அவர் மிகவும் பலம் பொருந்தியவராக இருந்த போதிலும் அவரது கரத்திலிருந்த அமிர்த கலசத்தை அசுரர்களால் பறித்து கொள்ள முடிந்தது. பதம் 35. தம் ஆலோக்ய அசுரா சர்வே கலசம் ச அமிர்த ஆப்ருதம் லிப்சந்தக சர்வ வஸ்தூனி கலசம் தரசாகரான். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தம் அவரை, ஆலோக்கிய கண்டு, அசுரா அசுரர்கள், சர்வே அவர்கள் அனைவரும், கலசம் அமிர்த கலசத்தை, ச கூட, அமிர்த ஆப்ருதம் அமிர்தத்தால் நிரப்பப்பட்ட, லிப்சந்த திடமான ஆசை கொண்டு, சர்வ வஸ்தூனி எல்லா பொருட்களிலும், கலசம் கலசத்தை, தரசா உடனடியாக, அகரன் பறித்து கொண்டனர்.
டிரான்ஸ்லேஷன். தன்வந்திரி அமிர்த கலசத்தை ஏந்தியிருப்பதைக் கண்டதும் கலசத்தையும் அதிலுள்ள பொருளையும் அடைய விரும்பிய அசுரர்கள் உடனடியாக அதை பலவந்தமாக அவரிடமிருந்து பறித்து கொண்டார்கள். பதம் 36. நீயமானே அசுரைஸ்தஸ்மின் கலலே அம்ருத பாஜனே விஷண்ண மனசோ தேவா ஹரிம் சரணம் ஆயயோ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். நீயமானே தூக்கிச் செல்லப்பட்டு, அசுரை அசுரர்களால், தஸ்மின் அந்த, கலலே கலசம், அமிர்த பாஜனே அமிர்தத்தை கொண்டுள்ள, விஷண்ண மனசே மன வருத்தம் கொண்டு, தேவா தேவர்கள் அனைவரும், ஹரிம் பரமபுருஷரிடம், சரணம் புகலிடம் கொள்ள, ஆயயோ சென்றனர். டிரான்ஸ்லேஷன். அமிர்த கலசம் அசுரர்களால் தன்வந்திரியிடமிருந்து அபகரித்து செல்லப்படுவதைக் கண்ட தேவர்கள் மிகவும் வருத்தமடைந்தார்கள். இவ்வாறாக அவர்கள் பரமபுருஷ பகவானாகிய ஹரியின் தாமரை பாதங்களில் அடைக்கலம் புகுந்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 34, 35, 36 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.